Welcome to Tamilanguide YouTube channel. நான் காயத்ரி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு ஃபாரஸ்ட் யூனிஃபார்ம்டு சர்வீஸ் கீழே வந்து வன கண்காணிப்பாளருக்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து விட்டுருக்காங்க. அந்த நோட்டீஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Tamilanguide சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உடனுக்குடனே பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாக கிளாரிஃபை ஆகும். இதில் வந்து வன கண்காணிப்பாளர் கீழே வந்து கோட் நம்பர் 4ல் 564 வேகன்சி விட்டுருக்காங்க. இவங்களுக்கு என்ன சேலரி கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து 7th pay commission படி லெவல் 3ல் வரதுனால 16,600 ரூபாயிலிருந்து 52,400 ரூபாய் வரைக்கும் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா ஆன்லைனில் தான் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்ன வேகன்சி என்னென்ன கேட்டகரி கீழே இருக்குன்னு பார்க்கலாம். ஃபாரஸ்ட் வாட்சரில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு கீழே 144 வேகன்சியும், பிசிக்கு கீழே 123 வேகன்சியும், பிசிஎம்க்கு கீழே 16 வேகன்சியும், எம்பிசியில் டிசிக்கு கீழே 93 வேகன்சியும், எஸ்சியில் வந்து 70 வேகன்சியும், எஸ்சிஏல வந்து 14 வேகன்சியும், எஸ்டியில் வந்து 5 வேகன்சி இருக்குது. டோட்டலாக வந்து 465 வேகன்சி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் கண்காணிப்பாளரில், அதாவது வன கண்காணிப்பாளரில் வந்து எஸ்டி யூத்துக்கு ஸ்பெசிஃபைடு டிஸ்ட்ரிக்ஸ், அதாவது ஒரு சில குறிப்பிட்ட மாவட்டங்களுக்குன்னு தனியாக வந்து 99 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது யாருக்குன்னா எஸ்டிக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட சேர்த்து மொத்தமாக வந்து 564 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இவங்க ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த அஃபிஷியல் வெப்சைட்டோட லிங்க் என்னென்னா www.forest.tn.gov.in என்ற வெப்சைட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா நாங்கள் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் டேரெக்டாக போய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து எக்ஸாமினேஷன்ஸோட டேட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். டேட் வந்து என்னைக்கு ஆன்லைன் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்கன்னா இன்றைக்கி தான் 7/3/2019 அன்னைக்கு விட்டுருக்காங்க. இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா மே ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் டேட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. போஸ்ட்டும் வந்து டென்டேட்டிவ் போஸ்ட்டு தான், அதுக்கப்புறமா வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னா மே 3rd வீக்கில் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கணும் வித் ஃபீஸோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் இது, ஆன்லைன் எக்ஸாம் தான், கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். இதுக்கு வந்து என்னைக்கு வந்து எக்ஸாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா ஜூன் 4th வீக்கில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன சப்ஜெக்ட், என்னென்ன டைமிங், எவ்வளோ மார்க்ஸுக்கு வந்து கேட்டிருக்காங்க, எவ்வளோ குவாலிஃபிகேஷன், பேசிக் குவாலிஃபிகேஷன் முதலானது சொல்லியிருக்காங்க. வாங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இதில் வந்து ஜென்ரல் நாலேஜ் தான் கேட்க போகிறாங்க. இது வந்து எவ்வளோ டைமிங் சொல்லியிருக்காங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 3 hours வந்து நம்ம எக்ஸாம் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க.
மேக்ஸிமமாக வந்து 100 மார்க்குக்கு இருக்கும். அதுவும் ஜென்ரல் நாலேஜ் மட்டும் 100 மார்க்குக்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு காஸ்ட் வைஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க எவ்வளோ ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றது. பிசியாக இருந்தாலும் பிசிஎம்மாக இருந்தாலும் MBC, DC, SC, SCA and ST இவங்கெல்லாம் வந்து 30% மார்க் எடுத்தால் போதும். அதாவது 30 மார்க் எடுத்தால் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர்ஸ் வந்து 40% மார்க், அதாவது 40 மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து ரெண்டு லாங்குவேஜில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது ப்ராப்ளம்னா தமிழ் பேஸ் வச்சு வந்து அவங்க கரெக்ட் பண்ண மாட்டாங்க. இங்கிலீஷ் வெர்ஷனோட கொஸ்டின் பேப்பர் தான் வந்து கன்சிடர் பண்ணிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான பேஸ் டேட் வச்சு சொல்லியிருக்காங்க. அந்த பேஸ் டேட் என்னென்னா 1/7/2019 வச்சு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வந்து என்ன எஸ்சி, அதாவது ஜென்ரல் கேட்டகரினா SC, ST, SCA, MBC, DC, BC, BCMs இவங்க இல்லாதவங்க, இவங்க இல்லாமல் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து மினிமம் ஏஜ் வந்து 21 வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 30 வருஷத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த டேட் அன்னைக்குன்னா 1/7/2019 அன்னைக்கு அப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் SC, ST, SCA, MBC, DC, BC and BCM இவங்க மட்டும் இல்லாமல் வந்து physically disabled persons with widows இவங்களுக்கும் வந்து 21 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் வந்து பேஸ் டேட் சொல்லியிருக்காங்க. 1/7/2019 அன்னைக்கு 21 வயசை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதே எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்ததுன்னா 21 வயசை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், 30 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட பீரியட் வந்து அவங்களோட சர்வீஸ் பீரியட் வந்து முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. இந்த forest watcher, அதாவது வன கண்காணிப்பாளருக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எஸ்எஸ்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அதுக்கு ஈக்குவலான எலிஜிபிலிட்டியில் வந்து ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா வந்து காலேஜ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எனி டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செப்பரேட்டாக எந்தெந்த குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன படிச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான வேகன்சிஸ் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூட வந்து சொல்லிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மேலாக இருந்துச்சுன்னா ஹைட் வந்து 163 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. செஸ்டோட சைஸ் வந்து நார்மலாக 79 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது வந்து 84 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜென்ரேஷனாக இருந்தால் அவங்களோட ஹைட் வந்து 150 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. செஸ்ட் சைஸ் வந்து நார்மலாக இருந்துச்சுன்னா 74 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விரிஞ்ச நிலையில் வந்து 79 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மேல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 152 சென்டிமீட்டர் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் அண்ட் தேர்ட் ஜென்ரேஷன் கேட்டகரியாக இருந்தால் அவங்க வந்து 145 சென்டிமீட்டர் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து அவங்க www.forest.tn.gov.in என்ற வெப்சைட்டில் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்கன்றதை சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்கான லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்து போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து எண்டூரன்ஸ் டெஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோட மெடிக்கல் போர்டு டெஸ்ட், அதாவது அவங்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து சென்னையில் நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் வாக்கிங் டெஸ்ட்டும் இருக்குது. இவங்க வந்து 25 கிலோமீட்டர் வந்து மேலே இருந்தால் 25 கிலோமீட்டர் வந்து நடக்கணும் 4 ஹவர்ஸ்லன்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸாவோ இல்லை தேர்ட் ஜென்ரேஷனாவோ இருந்தாங்கன்னா அவங்க வந்து 16 கிலோமீட்டர் நடக்கணும் 4 மணி நேரத்தில் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சிக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்காரங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, ஆன்லைன் டெஸ்ட்டில் வந்து எலிஜிபிள் ஆகிற கேண்டிடேட்ஸை வந்து எப்படி ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு எந்த ரேஷியோவில் செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேருன்ற விதம் வந்து செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. வாங்க எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பற்றி பார்ப்போம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 150 ரூபா ப்ளஸ் வந்து அப்ளிகபிள் சர்வீஸ் சார்ஜ் தனி ப்ளஸ் 180 ரூபா வந்து கட்டணும். 150 ப்ளஸ் சர்வீஸ் சார்ஜுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட பேமெண்ட் மோடு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படி பேமெண்ட் பண்ணலான்னா ஆன்லைனில் வந்து பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா வந்து பேங்க் சலானாக இருந்தால் இந்தியன் பேங்க்கில் போய் சலான் ஃபில் பண்ணிட்டு போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸ் வந்து www.forest.tn.gov.in என்ற வெப்சைட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்கான லிங்க் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ரெஃபர் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஃபில் பண்ணும்போது வந்து உங்களோட ஸ்கேன்டு ஃபோட்டோகிராஃப் அண்ட் சைன் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ சைஸ் வந்து எவ்வளோ இருக்கணும்னா 20 to 50 KBயாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட சிக்னேச்சர் சைஸ் எவ்வளோ இருக்கணும்னா 10 to 20 KBயாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நாங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம். எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற ப்ரொசீஜரும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். உங்களோட குட் ஜாபுக்கு எங்களோட பெஸ்ட் விஷஸ். நன்றி.